அவருடைய பேச்சு கவனமாக இருக்கிறது. நீங்கள் ஆறாவது வார்த்தையை நாம் பார்க்கும்பொழுது யோவான் 19:30 சொல்லுகிறது. யோவான் 19:30, இயேசு காடியை வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
இயேசு காடியை வாங்கி முடிந்தது என்று சொல்லி ஆவியை ஒப்பு கொடுத்தார்.
இந்த ஆறாவது வார்த்தையில கூட அவர் ஆவியை யாரிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார்? பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுக்கிறார். அவர் கசப்பான வார்த்தைகளை அங்கே பேசவில்லை. காடியை கொடுத்தார்கள், அது கசப்பை காண்பிக்கிறது. ஆனாலும் அவர் இயேசு காடியை வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்து விட்டார் பிதாவிடம். நீங்களும் நானும் கடைசி வரைக்கும் நல்ல வார்த்தைகளை பேசி நம்முடைய ஆவியை பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுக்க முடியுமா என்று சொல்லி இந்த சிலுவையிலே 7 வார்த்தைகளிலே நம்முடைய வார்த்தையை நாம் தியானிக்க வேண்டும். நம்முடைய வார்த்தையெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தியானிக்க வேண்டும். ஏழாவது வார்த்தையாக லூக்கா 23:46 நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு பிதாவே உம்முடைய கைகளிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். அப்படி என்று சொன்னால் கடைசி வரைக்கும் தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்திலே தருவதற்காக அவர் காத்து கொண்டிருந்தார். அதற்காகவே சிலுவையிலே தவறாக ஒரு காரியத்தை குறித்தும் அவர் என்ன பண்ணல, தப்பா பேசவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் சிலுவையிலே அந்த 7 வார்த்தைகளை தேவனுக்கு மகிமையாகவே பேசி கடைசியாக முடிக்கும் பொழுது சொல்லுகிறார், இயேசு பிதாவை நோக்கி சொல்லுகிறார், பிதாவே உம்முடைய கைகளிலே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டுவிட்டார். அல்லேலூயா. நீங்களும் நானும் இப்படி நம்முடைய வார்த்தைகள் கவனமாக கையாளப்படுகிறதா அல்லது நம்முடைய வார்த்தைகள் தாறுமாறாக இருக்கிறதா? ப்ளீஸ் இந்த நாளிலே நாம் நம்முடைய 7 வார்த்தைகளை, இயேசு சொன்ன 7 வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகள் இந்த உலகத்திலே எப்படி இருக்கிறது? நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கவனமாக செயலாக்கப்படுகிறதா? நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கவனமாக நாம் கையாளுகிறோமா? நம்முடைய வார்த்தைகளே ஜீவன் இருக்கிறதா? நம்முடைய வார்த்தைகளிலே நாம் கவனத்தை செலுத்துகிறோமா என்று பார்த்தால் 0, 0 தான் நம்முடைய வார்த்தைகள். ஆனால் இயேசுனுடைய 7 வார்த்தைகளும் இதுவரைக்கும் சிலுவையிலே பேசி 2000 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரைக்கும் தியானிக்கப்படுகிறது. உங்களுடைய வார்த்தைகளும் என்னுடைய வார்த்தைகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது 1 கொரிந்தியர் 1:18 வாசிங்களேன்.
சிலுவையை பற்றிய உபதேசம்
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது.
பைத்தியமாயிருக்கிறது, நமக்கோ அது.
இன்றைக்கு சிலுவையிலே இயேசு சொன்ன வார்த்தைகள் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாக தெரிகிறது. அவர்கள் இந்த மன்னிப்பை குறித்தோ அல்லது பரதேசியிலே இருப்பாய் என்பதை குறித்தோ